உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது வட்டார வளர்ச்சி ஆணையர் கிராம ஊராட்சி திருமதி அம்மா அவர்களே, வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது சேலம் வட்டாட்சியர் அவர்களே, அவைத்தலைவர் அண்ணன் திரு கௌதமன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நண்பர் திரு சங்கர் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் திரு அண்ணன் செந்தில் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் திரு ஆறுமுகம் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் திருமதி மகாலட்சுமி அவர்களே, ஒன்றிய பொருளாளர் திரு பழனிவேல் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி திரு அண்ணன் அகரம் ராஜேந்திரன் அவர்களே, திரு அண்ணன் ராஜா எம் பாலப்பட்டி அவர்களே, ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் திரு பழனிசாமி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அண்ணன் திரு சி பி வைத்திலிங்கம் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி சாந்தி அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய வட்டார தலைவர் திரு காந்தி அவர்களே, முன்னாள் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் ஒவ்வொருவரின் வளர்ச்சிக்காகவும் பல்வேறு சாதனைகளை, பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த திட்டங்களிலே ஒரு சில குறிப்பிட்ட திட்டங்களை இங்கு நான் உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். எதிர்கால இந்தியாவை வடிவமைக்கின்ற சிறு குழந்தைகள், பள்ளிக்கு செல்கின்றவர்கள் பசியோடு பள்ளிக்கு செல்லக்கூடாது என்பதற்காக இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு முதன் முதலாக நம் தமிழ்நாட்டில் தான் காலை உணவு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களில் இருந்து அதனுடைய முதலமைச்சர்கள் இங்கு வந்து அதை பார்வையிட்டு அதை எங்களுடைய மாநிலத்திலும் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த உள்ளோம் என்ற இங்கு வந்து அதில் கலந்து கொண்டு அந்த சிற்றுண்டியை சுவைத்து அதை நடை நடைபெறுவதாக நடை நடைபெற போவதாக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் கல்லூரி படிப்புக்கு போறதில்லை. ஏன்னா பன்னெண்டாவது படிச்சா போதும், நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம், காலேஜ் வேணாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்களிடத்தில் இருந்தது. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அந்த மனநிலையை உடைத்து உங்கள் படிப்புக்கு நான் செலவுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்களை கல்லூரியில் படிக்கும் போது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஊக்குவித்து புதுமை பெண் திட்டத்தை தொடக்கினார். அதே போல பெண்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையா என்ற ஏக்கத்தோடு மாணவர்கள் கேட்டார்கள்.
உங்களுக்கும் உண்டு. இது மாதம் ஆயிரம் ரூபாய், நீங்களும் படிங்க. தமிழ் புதல்வன் திட்டம், அதன் மூலமா மாசம் ஆயிரம் ரூபாய். ஆக பன்னெண்டாவதோட நிறுத்தின அந்த கல்லூரி பெ- பெண்கள் வந்து இப்ப உயர்கல்வி படிக்கிறாங்க. அதே போல பெண்களுடைய முன்னேற்றத்தில் நம்முடைய அரசு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்காக தொடங்கினார். அந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் அடுத்த பரிணாம வளர்ச்சியாக பெண்கள் இருபது பெண்கள் சேர்ந்து ஒரு குழுவாக அமையணும். அந்த குழு வந்து அவர்களுக்குள்ள உதவிக்கிற மாதிரி, அரசு அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மகளிர் சுய உதவி குழு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் இந்த சுய உதவி குழுக்களை வந்து முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினாரு. அது தொடர்ந்து நல்ல வளர்ச்சி அடைந்தது. ஆனா போன பத்தாண்டுல வந்து அந்த மகளிருக்கு வந்து எந்த ஒரு நல்ல சிறப்பு திட்டங்களை யாரும் கொடுக்கல. திரும்பவும் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்த பிறகு ஆட்சி ஏற்ற உடனே ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடனை, மகளிர் வாங்கியிருந்த கடன் அனைத்தையும் தள்ளுபடி செய்தது நமது மாண்புமிகு முதல்வர். அந்த க- கடனை தள்ளுபடி தங்க பண்ணது இல்லாம புதிய கடன்கள் வேணுங்கிற அளவுக்கு புதிய கடன்களை வழங்கி கொண்டிருக்கிறார்.